என் கதையில நான் வில்லன்டா.
இந்த ஓரமா போடா, இந்த ஓரம் போடா, நல்லா தெரியும்.
சூப்பர் தலைவா, எல்லாம்
சூப்பர். படம் படம் படம்
சூப்பரா இருந்துச்சு படம். சூப்பர்,
செம்மையா இருக்கு. செம்ம
படம். தலை படம் சூப்பரா இருக்கு.
டிவியை போடுறா தலைவரா சூப்பர், வேற லெவல். தலைனா வேற லெவல்.
படம் நல்லா இருக்கு.
மரணமாஸ்,
வேற லெவல்
படம், வேற லெவல். நல்ல சினிமா, நல்ல சினிமா பார்க்க வேண்டிய. செம்மையா இருக்கு. மாத்தலாம் மாத்தலாம்.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. வேற லெவல்,
செம்மையா இருந்துச்சு படம். மரணமா படம் சூப்பர்,
பட்டையை கிளப்புது. சூப்பர், அதுவும் விட்டுருக்காரு.
சூப்பர்
சூப்பர் படம், சூப்பர்
படம் செம்மையா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு படம். சூப்பர்,
சூப்பர்
படம் சூப்பர் தல, வேற லெவல்.
படம் அருமையா இருக்குண்ணா.
நல்லா இருந்துச்சு.
படம் வேற லெவல் தான்.
அந்த கூட்டத்தை அப்படியே எடுத்துக்கோ. படம் எப்படி இருக்கு? சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் படம் பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக வெளில வந்ததை நம்ம எல்லாருமே பார்த்தோம். படம் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் நிறையா பேர் வந்திருந்தாங்க, அவங்கள்ட்ட ரிவ்யூ கேட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Settai Party சேனலுக்கு Subscribe பண்ண வந்துடுறாங்க. மறுபடியும் நம்ம Settai Party channel சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you friends.